Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா அறுவடை தாங்க. இன்றைக்கி என்ன அறுவடை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை மிளகாய் சூப்பராக வளர்ந்துருக்குங்க. இந்த பச்சை மிளகாய் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து குண்டு குண்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். அது ஒரு சில பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் இருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம அறுவடை செய்ய போகிறோம். வாங்க அறுவடை செய்யலாம். சரி, இந்த பச்சை மிளகாய் வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து முருங்கீரை பொரியலை நான் பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குண்டு குண்டாக நல்லா கோழி குண்டு பச்சை மிளகாயெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ அது கீரை பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தான் இதை வந்து பயன்படுத்த போகிறேன். வாங்க போய் முருங்கீரை பறிச்சுட்டு வரலாம். பின்னாடி தோட்டத்தில் இருக்குது பாருங்கள், பெரிய முருங்கை மரம். அதுலேருந்து பறித்தது தான் இந்த முருங்கை கிளைய. முருங்கை கிளையை உடைக்க உடைக்க தான் உங்களுக்கு முருங்கை மரம் நல்லா வளர ஆரம்பிக்கும். நிறைய கீரைகள் கிடைக்கும். இளங்கீரையாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதனால் அதை உடச்சி உடச்சி நம்ம வீட்டு பயன்பாட்டிற்கு பயன்படுத்திக்கணும். அதனால் கீரை, முருங்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய அறுவடை இன்றே முடிந்தது. Thanks for வாட்சிங்.